மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் பொருட்காட்சி மதுரையில் வரும் 22ஆம் தேதி தொடங்கி 4 நாட்கள் நடக்கிறது. பேட்டியின் போது மாதவன், சூரஜ், சுந்தர சங்கர், திலகராஜன், சுப்பிரமணியன், திருமுருகன், வினோத் கண்ணா உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக சங்கத்தின் 80வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு மதுரை தமுக்கம் மைதானத்தில் வருகின்ற 22, 23, 24, 25 தேதிகளில் 150 அரங்குகளுடன் ஒரு பொருட்காட்சி நடத்தி வருகிறோம். இதனுடைய முக்கிய நோக்கமே புதிய கண்டுபிடிப்புகள், உணவு, நல்ல தரமான உணவுகள் மலிவு விலையில் மக்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்வதற்காகவே நடைபெறுகிறது. உணவு பதப்படுத்தும் தொழில் மேலும் மேலும் வளர்வதற்கு வசதியாக இந்த பொருட்காட்சியிலே நிறைய அரங்குகளிலே நிறைய விஷயங்கள் தெரியப்படுத்தக்கூடிய அளவிலே இருக்கின்றன. நல்ல உணவுகள் சப்ளை செய்யக்கூடிய ஒரு 20 ஸ்டால்கள் வரைக்கும் வேற வருகின்றன. இது போக தினசரி நாங்கள் பொதுமக்களுடைய வசதிக்காக சுமார் 15 லட்சம் ரூபாய் வரை குலுக்கல் முறையிலே நாங்கள் பொருட்களை கொடுக்கிறோம். அதுவும் கூடுமானவரை அனைத்துமே உணவுப் பொருள்களாகவே இருக்கும். கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் பெருமான உணவுப் பொருட்கள் குலுக்கல் முறையிலே 400 பேருக்கு 4 நாட்களிலே கொடுக்கிறோம். புதிய கண்டுபிடிப்பாக தேனீ வளர்ப்பது எளிதான முறையிலே டெமோ ஒன்று அங்கே நடத்தி காண்கிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். இது போன்ற பல முக்கியமான அம்சங்கள் இருப்பதை தாங்கள் எல்லோரும் வந்து தினசரி அதை கவர் செய்து மேலும் மேலும் அதிகமான பொதுமக்கள் வருவதற்கு எங்களுக்கு ஊக்கம் கொடுத்து அடுத்த ஆண்டு இந்த 150 ஸ்டால் என்பதை 300 ஸ்டால்களாக நாங்கள் மாற்ற எங்களுக்கு உதவும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கூட்டத்திற்கு வந்த பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் முதலில் மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதிதாக வந்து புதிய பொருட்கள், புதுசாக அறிமுகப்படுத்தக்கூடிய பொருட்களை இங்கே நம்ம ஃபுட் ஐட்டம்கள் நம்ம கொண்டு வர்றோம். அதே மாதிரி அண்ணா சொன்ன மாதிரி இந்த தேனீ வளர்ப்பதை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கும், எப்படி அதை ப்ரொக்யூர் பண்ணுறது என்னன்றதை அங்கேயே வந்து செயல் விளக்கம் காட்டுறதுக்கும் கொண்டு வர்றோம். அப்புறம் அதே மாதிரி ஃபேஷன்ஸ் அண்ட் கிளாத்திங்ஸ் அவங்களோட இதுவும் கொண்டு வரோம். சுடி மெட்டீரியல், லேடிஸ் சம்மந்தப்பட்டது இதுவும் கொண்டு வர்றோம். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ், இப்போ மொபைல் ஸ்டால்கள் இங்கே உள்ள கொண்டு வர்றோம். அப்புறம் ஹோம் அப்ளைன்ஸு கொண்டு வர்றோம். அப்புறம் வந்து ஃபுட் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா 60க்கும் மேற்பட்ட உணவு வகைகள் கொண்டு வர்றோம். இட்லியிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா அண்ணாச்சி விலாஸ் நிறுவனத்தார் வந்து ஒரு 10 வகையான இட்லி வந்து கொடுக்குறாங்க. அது நம்ம புதுசாக வந்து அங்கே அறிமுகப்படுத்துகிறோம். அதே மாதிரி அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷனர் நம்மளோட வந்து நிறுவனங்களுக்கு எந்த அளவுக்கு அது முக்கியன்றதை அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதை வந்து நம்ம அரங்கத்திலே வந்து 10 இடத்துலையும் சுற்றி நம்ம வந்து அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷனர் வச்சுருக்கோம். அதோட பயன்களையும் பற்றி விளக்கம் சொல்கிறதுக்கு ஒரு ஸ்டால் இது பண்ணியிருக்கோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.